இன்று ஆலயம் பற்றி நாம் காண இருப்பது குங்கிலிய நாயனார் தனது அளவு கடந்த ஈசன் மீது அளவற்ற இருந்த பற்றினால் குங்கிலிய நாயனார் பக்தியினால் சுவாமி இங்கு அவருக்கு காட்சி கொடுத்தார். மேலும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார். இந்த ஆலயத்தில் லிங்கம் சற்று சாய்ந்த நிலையில் இருந்தபோது மன்னர்கள் பல பல்வேறு அணுகுமுறையை கையாண்டு அந்த லிங்கத்தை நேராக நிமிர்த்த முடியவில்லை. அந்த சூழ்நிலையில் யாரேனும் சுவாமியை நேராக நிமிர்த்த ஆள் இருந்தால் சொல்லுங்கள் என்று கூறும்பொழுது குங்கிலிய நாயனார் இறைவனுக்கு அடிக்கடி குங்கிலிய தீ தூபமேற்றி ஊழியம் செய்து ரொம்ப இறைப்பற்றுடன் சுவாமி மீது அதிக பற்றுடன் இருந்தார். அந்த நேரத்தில் குங்கிலிய நாயனாரிடம் அரசர் அணுகிய பொழுது குங்கிலிய நாயனார் தனது பெருமான் ஈசன் மீது அளவற்ற அன்பினால் இந்த கயிற்றை கட்டி எனது கழுத்தில் மாட்டி நான் நேராக நிமிற்றும் வரை முயற்சி செய்வேன் என்று சுவாமியின் மீது கயிற்றை கட்டி தனது கழுத்தில் கட்டி நேராக நிமிர்த்தினார். சுவாமி தன் மீது அளவற்ற அன்பு அன்பு வைத்துள்ள அடியார் குங்கிலிய நாயனார் அவர்களின் மீதுள்ள பாசத்தால் நேராக நிமிர்ந்தது என்ற ஐதீகம் இந்த ஆலயத்தில். மேலும் அளவற்ற கலைநயத்துடன் சிற்பங்களுடன் இந்த ஆலயம் தற்பொழுது உங்கள் முன்னே பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றது. இடம் இடம் திருப்பாலந்தாள். குங்கிலிய நாயனார் தனது அளவற்ற சுவாமி மீது ஈசன் மீது உள்ள அளவற்ற அன்பினால் ஈசனே இறங்கி வந்து அவர்களுக்கு அருள் புரிந்த அருள் புரிந்ததாக ஐதீகம்.